Geotube Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் இந்த ஃபோட்டோவில் பார்க்குறோம் பாருங்கள், மெளலானா அபுல்கலாம் ஆசாத். யாரா இவர்? இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பே கிடையாது. அது மா அப்படிப்பட்ட ஆள் தான். அதுலேயும் ஜென்சிக்கு சொல்லவே வேணாம். இவர் தான் இந்தியாவோட முதல் கல்வி அமைச்சராக இருந்தவர், சுதந்திர போராட்ட தியாகி, நேரு மற்றும் காந்தியோடைய மிகவும் நெருங்கிய நண்பர். இந்திய தேசிய Congress இல் இணைந்து பணிபுரிந்ததில் இவருடைய பணி அளப்பரியது. இவர் தான் மெளலானா அபுல்கலாம் ஆசாத். இதுதான் இவரோட இன்ட்ரடக்ஷன். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்துட்டு அம் மக்கா இருக்குது பாருங்கள், சவுதி அரேபியாவில், அங்கே தான் பிறந்தார். பட் ஆனால் இந்தியாவில் சுதந்திரத்துக்கெலாம் முன்னாடியே குடியேறிட்டாங்க. ஸோ இந்தியாவில் குடியேறி இந்தியாவில் இருந்தார். அவருடைய அவர் வந்து அரபி, இந்தி, உருது, அப்புறம் வெஸ்டர்னில் இருக்கிற மொழிகள் எல்லாமே அவருக்கு அத்துப்படி. ஸோ வந்து கல்வியாளர். இவர் தான் வந்து இன்றைய இந்தியாவோட கல்வியின் தந்தைன்னு சொல்லலாம், சொல்லக்கூடிய தகுதி உள்ளவர் தான். இவருக்கு தான் வந்து இந்தியாவில் இன்று இருக்கின்ற ஐஐடி நிறுவனங்களை நிறுவியவர். அதே போன்று யூஜிசி என்கிற அந்த கல்வி அமைப்பையும் உருவாக்கியவர் இவரே. இவர் தான் முதல் இந்தியாவின் கல்வி அமைச்சராக இருந்தவர். இந்திய சுதந்திர போராட்டத்தில் பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தான் அரசாங்கம் இவரை அழைக்கும் போது நான் இந்தியாவில் தான் இருப்பேன், இந்தியா தான் என் மண் அப்படி என்று கூறியவர். மிகவும் இந்தி இந்தியாவை நேசித்தவர். இவரை பற்றிய பல தகவல்கள் நிறைய பேர்களுக்கு தெரியவில்லை, புறக்கணிப்பு செய்யப்படுகிறது. அதனால் தான் சொல்கிறேன், இது இவர் வந்து இந்திய கல்வியியல் தந்தை என்றே சொல்லலாம் என்று. இவருடைய கல்வி சாதனைகள் அளப்பரியது. முதல் கல்வி அமைச்சராக இருந்து இந்தியாவோட கல்வி திட்டங்கள் எப்படி இருக்க வேண்டும் அப்படி என்று முன்கூ முன்னரே கணித்து வகுத்தவர். இவருடைய கல்வியியல் திட்டங்கள் தான் இன்று இந்தியாவின் கல்வியியல் திட்டங்களாகவே இருக்கின்றது. இது பிரிட்டிஷாரா கல்வியியல் திட்டங்களுக்கு சற்று முன்னேற்றம் அடைந்த கல்வி திட்டமாகவே இவர் வகுத்தார். அதன் பொருட்டே இவர் வந்து கல்வியியல் தந்தை என்று அழைக்கப்படலாம். இவருடைய இந்த பிறந்த நாளான நவம்பர் பதினொன்று தேசிய கல்வி தினம் என்று இந்திய அரசாங்கம் அறிவித்தது. மெளலானா அபுல்கலாம் ஆசாத் அவர் பேரில் ஆசாத்துங்கிறது அவர் சுதந்திர வேட்கை கொண்டவர் அப்படிங்கிறதுக்காகவே அவரே இணைத்து கொண்டது தான். மற்றபடி அவருடைய இயற்பெயரில் அந்த ஆசாத் என்பது இல்லை. சுதந்திர இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சராக பணிபுரிந்த சிறப்பும் செம்மையும் இவரையே சேரும். இவருக்கு அடுத்து வந்த கல்வி அமைச்சர்கள் யாரும் இவர் அளவுக்கு ஜொலிக்கவில்லை என்பது நிதர்சனமான உண்மை.
அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு தரமான வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அது வரைக்கும் ஜியோ டிவியின் வணக்கங்கள். வணக்கம்.